தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள என் ஐ ஏ கட்டுப்பாடு அறையை தொடர்பு கொண்டு இந்தியில் பேசிய மர்ம நபர் பிரதமர் மோடியை கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். என் ஐ ஏ அதிகாரிகள் கொடுத்த தகவலின் பேரில் சென்னை காவல்துறை மற்றும் சைபர் கிரைம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஏறுவதும் இறங்குவதுமாக ஒரு நிலையற்ற தன்மையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் எட்நூத்தி எண்பது குறைந்துள்ளது. கிராமுக்கு ரூபாய் நூற்று பத்து குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பதுக்கும் சவரன் ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரத்திற்கும் விற்பனையாகிறது. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பிடிஐ செய்தி நிறுவனத்துக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அப்போது பிரியங்காவை ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வேட்பாளராக்கி முடக்குவதை விட நாடு முழுவதும் அவர் பிரச்சாரம் செய்தால் கட்சிக்கு கூடுதல் பலம் கிடைக்கும். அதன் காரணமாகவே அவர் போட்டியிடவில்லை என்றார். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை எம்பி சுவாதி மாலிவால் மீது கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமார் தாக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் குறித்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பேட்டி அளித்துள்ளார். அப்போது அவர், இந்த விவகாரத்தில் நியாயமான விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என எதிர்பார்க்கிறேன் என்றார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. விபத்தில் அதிபர் இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளியுறவுத்துறை மந்திரி மற்றும் முக்கிய அதிகாரிகள் உயிரிழந்தனர். இந்நிலையில் டெஹ்ரானில் வைக்கப்பட்டுள்ள ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் உடலுக்கு துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அஞ்சலி செலுத்தினார். I P L தொடரின் இன்றைய எலிமினேட்டர் சுற்று ஒன்றில் பெங்களூரு மற்றும் ராஜஸ்தான் அணிகள் நேற்று மோதின. இதில் ஆர் சி பி அணியை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வென்றது. இந்நிலையில் வரும் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது தகுதி சுற்று போட்டியில் ராஜஸ்தான் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. நேற்று எலிமினேட்டர் சுற்றில் ஆர் சி பி அணி தோல்வியடைந்து பிளே ஆஃபில் இருந்து வெளியேறுவதை தொடர்ந்து அந்த அணியின் வீரர் தினேஷ் கார்த்திக் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இதையடுத்து சக வீரர்கள், ரசிகர்கள் அனைவரும் தினேஷ் கார்த்திக்கை கௌரவித்து வழி அனுப்பினர்.